தானே தானானே தானானே
தானானே தானானே தானானே தானானே
தானானே தானானே தானானே தானானே
தானானே தானானே தானானே தானானே.
ஆடி நல்ல மாசத்தில வளரும் செவ்வாய்க்கிழமையில
ஆடி நல்ல வாசத்திலே
தானானே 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 தானானே
தானானே தானானே தானானே தானானே
வடக்கு வாசலிக்கு தான் முளைப்பாரி போட போறோம்.
தானானே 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 தானானே
தானானே சொல்லுங்கம்மா தயபுரிவா வடக்குவா செல்லி.
தானானே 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 தானானே.
மலையாள தேசத்தில விளையாட பெண் பிறந்தா.
தானானே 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 தானானே.
மலையாள தேசம் விட்டு விளையாடி வந்தவளே.
தானானே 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 தானானே.
கருங்கடலா செங்கடலா கலந்தோடும் நாடதில.
தானானே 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 தானானே.
கருங்கடலா தண்ணியில கன்னி பெண்ணா வந்தவளே.
தானானே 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 தானானே.
கன்னியாகி வந்தவளே கன்னியாகுமரி காத்தவளே.
தானானே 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 தானானே.
செங்கடலா திருகடலா சேர்ந்தோடும் நாடதில.
தானானே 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 தானானே.
செங்கடலா தண்ணியில சின்ன பிள்ளையா வந்தவளே.
தானானே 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 தானானே.
தானானே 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 தானானே.
தானானே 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 தானானே.
சின்ன பிள்ளையா வந்தவளே சிவகங்கைய காத்தவளே.
தானானே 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 தானானே.
தானானே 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 தானானே.
தானானே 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 தானானே.
பாலாரும் தேனாரும் பாய்ந்தோடும் நாடதில.
தானானே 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 தானானே.
பாலாத்து தண்ணியில பச்சை பிள்ளையா வந்தவளே. அந்த வாழைகளா சோலைகளா வளர்த்தொழிக்கோ நாடதில. அந்த வளர்த்தொழிக்கோ நாடதில வைகையாத்து தண்ணியில. அந்த வைகையாத்து தண்ணியில வயசு பிள்ளையா வந்தவளே.
தானானே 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 தானானே.
வயசு பிள்ளையா வந்தவளே வண்டியூர காத்தவளே.
தானானே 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 தானானே.
சித்த முடியழகி சிங்கமுக புல்லழகி.
தானானே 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 தானானே.
மாதச்சி பம்பழகி பவளமணி பொன்னழகி.
தானானே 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 தானானே.
செல்லிய வணங்கி எல்லோ பூலோகத்தில் கொண்டாடவே.
தானானே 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 தானானே.
செல்லிய வணங்கி எல்லோ பூலோகத்தில் கொண்டாடவே.
தானானே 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 தானானே.
ஆத்தால வணங்கி எல்லோ அகிலமெல்லாம் கொண்டாடவே.
தானானே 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 தானானே.
வருஷத்துக்கு ஒரு தடவை மேலத்தெருவில் தான் வணங்கி.
தானானே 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 தானானே.
தேதி கிழமைகளும் தெளிவாக தான் பார்த்து
தானானே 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 தானானே
பஞ்சாங்கம் எடுத்தல்லவோ பத்தினிக்கு நாள் குறிச்சி
தானானே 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 தானானே
கேலண்டரு எடுத்தல்லவோ காளிக்குமே நாள் குறிச்சி
தானானே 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 தானானே
பாதைய மறைச்சல்லவோ மச்சலையால் காப்பு கட்டி
தானானே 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 தானானே
நீதிய மறைச்சல்லவோ வெப்பலையால் காப்பு கட்டி
தானானே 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 தானானே
மாயனோட தங்கையம்மா வடக்குவா சொல்லிக்குத்தான்
தானானே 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 தானானே
உங்க வச்சி பூசை பண்ணி பூமகளை தான் வணங்கி
தானானே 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 தானானே
உங்க வச்சி பூசை பண்ணி பூமகளை தான் வணங்கி
தானானே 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 தானானே
அபிஷேகம் செய்தல்லவோ தானையும் தான் வணங்கி
தானானே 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 தானானே
இருந்து பார்க்க வேணும் சொல்லி ஈஸ்வரிய தான் பணிந்து
தானானே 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 தானானே
பாதுகாக்க வேணும் சொல்லி பார்வதிய தான் பணிந்து
தானானே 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 தானானே
தாளுக்கு முளைப்பாரி அழகாக போட சொல்லி
தானானே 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 தானானே
ஈஸ்வரிக்கு முளைப்பாரி இன்பமாக போட சொல்லி
தானானே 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 தானானே
பசவனாறு இடத்திலையும் அழகாக ஓடடித்து
தானானே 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 தானானே
தாசாரி இடத்திலையும் தங்கத்தாலே ஓடடித்து
தானானே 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 தானானே
ஆசாரி இடத்திலையும் இவனாலே ஓடடித்து
தானானே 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 தானானே
சின்ன கொட்டா கையில் எடுத்து சிறிய பிள்ளை முத்து வாங்கி
தானானே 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 தானானே
ஓல கொட்டா கையில் எடுத்து ஓடு பிள்ளை முத்து வாங்கி
தானானே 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 தானானே
தாளுக்கு உகந்ததொரு அஞ்சு வகை தானியம்மா
தானானே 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 தானானே
ஈஸ்வரிக்கு உகந்ததொரு ஏழு வகை தானியம்மா
தானானே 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 தானானே
உத்தமிக்கு உகந்ததொரு ஒன்பது வகை தானியம்மா
தானானே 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 தானானே
தீனிக்கு உகந்ததொரு பத்து வகை தானியம்மா
தானானே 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 தானானே
கடுகு சிறு பயிறு காராமணி பயிறு
தானானே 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 தானானே
உச்ச சிறு பயிறு முத்து மணி பயிறு
தானானே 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 தானானே
பாசி சிறு பயிறு பவள மணி பயிறு
தானானே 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 தானானே
அத்தனையும் தானியத்தை அழகாக வாங்கி வந்து
தானானே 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 தானானே
வாங்கி வந்த தானியத்தை வாளியில ஊற வச்சு
தானானே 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 தானானே
கொண்டு வந்த விதைய எல்லாம் கொப்பரையில் ஊற வச்சு
தானானே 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 தானானே
சம்சாரி படப்பிலையோ சம்பாவை போல் எடுத்து
தானானே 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 தானானே
பூசாரி படப்பிலையோ முதுவை போல் தான் எடுத்து
தானானே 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 தானானே
ஆட்டா தோளும் இருந்து ஆட்டருவ வாங்கி வந்து
தானானே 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 தானானே
மாட்டா தோளும் தீரந்து மாட்டருவ வாங்கி வந்து
தானானே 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 தானானே
ஓடுகிற தண்ணியில முத்தமிக்கு நீர் எடுத்து
தானானே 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 தானானே
நிக்கிற தண்ணியில நிறசொம்பு நீர் எடுத்து
தானானே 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 தானானே
அட்ட நல்ல ஓட்டிலையும் வைக்கோலை பரத்தி
தானானே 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 தானானே
வைக்கோலுக்கு மேலே எல்லோ மாட்டருவே தூள் பரத்தி
தானானே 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 தானானே
மாட்டருவு மேலே எல்லோ அழகாக மணல் பரத்தி
தானானே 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 தானானே
மணலுக்கு மேலே எல்லோ ஆட்டருவு தூள் பரத்தி
தானானே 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 தானானே
நல்லதொரு ஓட்டிலையோ நவதானியம் தானோ வச்சு
தானானே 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 தானானே
வெள்ளி நல்ல ஓட்டிலையோ வேண்டும் மட்டும் வித வரத்தி
தானானே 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 தானானே
அப்ப நல்ல தட்டையத்தான் கணு கணுவா ஒளிச்சு வச்சு
தானானே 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 தானானே
சோழ நல்ல தட்டையத்தான் சொகுசுடனே ஒளிச்சு வச்சு
தானானே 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 தானானே
சொல்லிக்குத்தான் முளைப்பாரிய சரியாக போட்டு வச்சு
தானானே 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 தானானே
ஆத்தாளுக்கு முளைப்பாரிய அழகாக போட்டு வச்சு
தானானே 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 தானானே
நாடு நல்லா செழிப்பதற்கு நல்ல மழை பொழிவதற்கு
தானானே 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 தானானே
காப்பு கட்டி நீர் தெளிக்க கன்னி மரம் வந்து நிக்க
தானானே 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 தானானே
மலடி வந்து முத்தெடுப்பா மன்னவன பெத்தெடுப்பா
தானானே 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 தானானே
மகராசி முத்தெடுப்பா மங்களமா வாழ்ந்திடுவா
தானானே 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 தானானே
முளை போட்ட மக்கள் எல்லாம் முக்கியமா நோன்பிருந்து
தானானே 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 தானானே
சுத்த நல்ல பக்தியுடன் சுகமுடனே காப்பு கட்டி
தானானே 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 தானானே
எட்டு நாள் ஒரு வாரமாயம போல பாதுகாத்து
தானானே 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 தானானே
ஒன்னாம் தேதி ஒன்னா நாள் ஓரல கொண்டால மாறி மொள
ஒன்னாம் தேதி ஒன்னா நாள் ஓரல கொண்டால மாறி மொள.
ஒன்னாம் தேதி ஒன்னா நாலு ஓரல கொண்டால மாறி மொள.
ஒன்னாம் தேதி ஒன்னாம் நாள் உரல கொண்டால மாறி மொள.
அந்த ஆத்தாளோட தங்க மொள,
ஆத்தாளோட தங்க மொள.
அது வடக்கு வாசக்காரி மொள.
வடக்கு வாசக்காரி மொள.
அந்த ஓரலைக்கும் கப்பு கட்டி
ஓரலைக்கும் காப்பு கட்டி
அங்க ஒரு பானை பொங்கல் வச்சு அந்த வடக்குவா சொல்லிய தான் வணங்கி அங்கே ரெண்டாம் தேதி ரெண்டாம் நாள் ரெண்டல குண்டால மாறி மொள.
ஒரு பானை பொங்க வச்சு வடக்குவா செல்லிய நான் வணங்கி ரெண்டாம் தேதி ரெண்டாம் நாள் ரெண்டல கொண்டால மாறி மொள.
அங்கே ரெண்டாம் தேதி ரெண்டாம் நாள் ரெண்டல குண்டால மாறி மொள.
ரெண்டாம் தேதி ரெண்டாம் நாள் ரெண்டல கொண்டால மாறி மொள.
அது ஆத்தாளோட செல்ல மொள,
ஆத்தாளோட செல்ல மொள.
அது தங்க மாரியின் தங்க மொள.
தங்க மாறிய தங்க மொள.
அங்கே ரெண்டு அலைக்கும் காப்பு கட்டி
ரெண்டரைக்கும் காப்பு கட்டி
அங்கே ரெண்டு பானை பொங்கல் வச்சு
ரெண்டு பானை பொங்க வச்சு முத்து மாரிய தான் வணங்கி
அந்த முத்து மாரிய தான் வணங்கி அங்கே மூணாம் தேதி மூணாம் நாள் முத்துக்குள் உச்சால மாறி போல.
மூணாம் தேதி மூணாம் நாள் முத்து குளிச்சால மாறி மொள.
அங்கே மூணாம் தேதி மூணாம் நாள் முத்துக்குள் உச்சால மாறி போல.
மூணாம் தேதி மூணாம் நாள் முத்து குளிச்சால மாறி மொள.
பத்திரகாளியின் தங்க மோல,
பத்திரகாளியின் தங்க மொள.
முத்தாரம்மையின் செல்ல மோல.
முத்தாரம்மன் செல்ல மொள.
அங்கே மூணு அலைக்கும் காப்பு கட்டி அந்த மூணு பானை பொங்கல் வச்சு அந்த முப்போடாதிய தான் வணங்கி அங்கே நாலாம் தேதி நாலாம் நாள் நையாண்டி ஓட்டாளா மாதிரி போல.
மூணு அலைக்கும் காப்பு கட்டி மூணு பானை பொங்க வச்சு அந்த முப்பூடாதிய தன்மணங்கி நாலாம் தேதி நாலாம் நாள் நையாண்டி போட்டால மாறி மொள.
அங்கே நாலாம் தேதி நாலாம் நாள் நையாண்டி ஓட்டாளா மாதிரி போல.
நாலாம் தேதி நாலாம் நாள் நையாண்டி போட்டால மாறி மொள.
அங்கே நாக கண்ணியின் செல்ல மோல, அந்த வடக்குவா செல்லியின் தங்க மோல.
நாக கண்ணியின் செல்ல மொள. வடக்குவா செல்லியின் தங்கம் மொள.
அங்கே நாலு காப்பு கட்டி அங்க நாலு பானை பொங்க வச்சு அந்த பத்திரகாளிய தான் வணங்கி
நாலரைக்கும் காப்பு கட்டி நாலு பானை பொங்க வச்சு பத்திரகாளிய தன்மணங்கி
அங்கே அஞ்சாம் நாள் அஞ்சாம் தேதி ஆட்டங்கள் ஓட்டாளா மாதிரி போல.
அஞ்சாம் தேதி அஞ்சாம் நாள் ஆட்டங்கள் போட்டால மாறி போல.
அங்கே அஞ்சாம் தேதி அஞ்சாம் நாள் ஆட்டங்கள் ஓட்டாளா மாதிரி போல.
அஞ்சாம் தேதி அஞ்சாம் நாள் ஆட்டங்கள் போட்டால மாறி போல.
அது அக்னி சட்டி காரி போல,
அக்கினி சக்தி காரி போல.
அது பத்திரகாளியின் தங்க போல.
பத்திரகாளியின் தங்கம் போல.
அங்கே அஞ்சலைக்கும் காப்பு கட்டி அங்கே அஞ்சு வான பொங்கல் வச்சு அந்த சந்தன மாரிய தான் வணங்கி
அஞ்சலைக்கும் காப்பு கட்டி அஞ்சு பானை பொங்க வச்சு சந்தன மாரிய கண்வணங்கி
அங்கே ஆறாம் தேதி ஆறாம் நாள் ஆறல கொண்டால மாதிரி போல.
ஆறாம் தேதி ஆறாம் நாள் அரள கொண்டால மாறி மொள.
அந்த ஆத்தாளோட தங்க மோல, அது உச்சிமா காளிக்கு போட்ட மோல.
ஆத்தாளோட தங்க மொள. உச்சிமகாளிக்கு போட்ட மொள.
அங்கே ஆறலைக்கும் காப்பு கட்டி
ஆறலைக்கும் காப்பு கட்டி
அங்கே ஆறு பானை பொங்க வச்சு அந்த உச்சிமா காளிய தான் வணங்கி
ஆறு பானை பொங்க வச்சு உச்சிமகாளிய தான் வணங்கி.
அங்க ஏழாம் தேதி ஏழாம் நாள் ஏழல கொண்டால மாறி மொள.
ஏழாம் தேதி ஏழாம் நாள் ஏழல கொண்டால மாறி மொழ.
அந்த ஏழாம் தேதி ஏழாம் நாள் எங்கு நிறைஞ்சால மாறி மொள.
ஏழாம் தேதி ஏழாம் நாள் எங்கு நிறைஞ்சால மாறி மொழ.
அது வடக்கு வாச காளி மொள.
வடக்கு வாச காளி மொழ.
அது முத்து மாரிக்கு போட்ட மொள.
முத்து மாரிக்கு போட்ட மொழ.
ஏழனைக்கும் கப்பு கட்டி
ஏழலைக்கும் காப்பு கட்டி
அந்த ஏழு பானை பொங்க வச்சு
அந்த ஏழு பானை பொங்க வச்சு
அந்த உச்சி மகாளிய வணங்கி அங்க எட்டாம் தேதி எட்டாம் நாள் கொலுவிருந்தாலும் செல்லியம்மா.
அந்த உச்சி மகாளியை தான் வணங்கி. எட்டாம் தேதி எட்டாம் நாள் கொலுவிருந்தாலும் செல்லியம்மா.
அங்க எட்டாம் தேதி எட்டாம் நாள் கொலுவிருந்தாலும் செல்லியம்மா.
எட்டாம் தேதி எட்டாம் நாள் கொலுவிருந்தாலும் செல்லியம்மா.
அட்ட காளிக்கு போட்ட மொள.
அட்டகாளிக்கு போட்ட மொழ.
அது பிரம்ம சக்தியின் தங்க மொள.
பிரம்ம சக்தியின் தங்கம் போல.
எட்டலைக்கும் காப்பு கட்டி
எட்டு அலைக்கும் காப்பு கட்டி
அங்க எட்டு வான பொங்க வச்சு அந்த தங்க மாலை வணங்கி
எட்டு பானை பொங்க வச்சு அந்த தங்க அம்மாவை தான் வணங்கி.
அந்த பொதிக மாலைய போல
பொதிக மாலையா போல
தீனிய பார்வதி அம்மா
பத்தினியே பார்வதி அம்மா அவ மவுசுடனே வளர்ந்திருப்பா.
மவுசுடனே வளர்ந்திருக்கா. ஊட்டி நல்ல மலைய போல
ஊட்டி நல்ல மலைய போல
உத்தமிய முத்து மாறி அவ அம்சமாக பூத்திருக்கா.
அந்த உத்தமியே முத்து மாறி அம்சமாக பூத்திருப்பா.
அந்த அறவள்ளி மலைய போல
ஆரவள்ளி மலைய போல
ஏ தாளவா வடக்குவா சொல்லி அவ ஏகமாக பூத்து நிக்க.
ஆத்தாளவா வடக்கோ செல்லி அவ ஏகமாக பூத்து நிப்பா.
பூத்திருக்கோ வேலையில
அவ பூத்திருக்கும் வேலையில
போடுங்கம்மா ஒரு கொலவ.
போடுங்கம்மா ஒரு படவை.
இவ வளர்ந்துட்டாளா மாறி வளர்ந்துட்டாளா.
வளர்ந்துட்டாளா மாறி வளர்ந்துட்டாளா.
இவ வளர்ந்துட்டாளா மாறி வளர்ந்துட்டாளா.
வளர்ந்துட்டாளா மாறி வளர்ந்துட்டாளா.
அவ வான முட்டை வையோ முட்டை வளர்ந்துட்டாளா.
அவ வான முட்டை வைய முட்டை வளர்ந்துட்டாளா.
அம்மா வடக்கு வாச செல்லியவ வளர்ந்துட்டாளா.
அந்த வடக்கு வாச செல்லி அவ வளர்ந்துட்டாளா.
அந்த ஹரிராம தங்கையவளும் வளர்ந்துட்டாளா.
அந்த ஹரிராமன் தங்கை அவளும் வளர்ந்துட்டாளா.
வளர்ந்துட்டாளா செல்லி வளர்ந்துட்டாளா.
வளர்ந்துட்டாளா செல்லி வளர்ந்துட்டாளா.
அவ வான முட்டை வையோ முட்டை வளர்ந்துட்டாளா.
அவ வான முட்டை வைய முட்டை வளர்ந்துட்டாளா.
அந்த அடங்காத செல்லியம்மா வளர்ந்துட்டாளா.
அந்த அடங்காத செல்லியம்மா வளர்ந்துட்டாளா.
அந்த மேல தெரு காத்தவனும் வளர்ந்துட்டாளா.
அந்த மேல தெரு காத்தவளும் வளர்ந்துட்டாளா.
அம்மா பொன்னான தங்கமாலும் வளர்ந்துட்டாளா.
பொன்னான தங்கமாலும் வளர்ந்துட்டாளா.
அந்த தாயான தங்க மாறி வளர்ந்துட்டாளா.
அந்த தாயான தங்க மாறி வளர்ந்துட்டாளா.
ஏம்மா வளர்ந்துட்டாளா மாறி வளர்ந்துட்டாளா.
வளர்ந்துட்டாளா மாறி வளர்ந்துட்டாளா.
அவ வான முட்டை வைய முட்டை வளர்ந்துட்டாளா.
அவ வான முட்டை வைய முட்டை வளர்ந்துட்டாளா.